இந்த வீடியோவில் பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வீட்டிற்கு எடுத்து வரும் வருமானம் ரூபாய் 2,300 என்றால் சராசரியாக அவர்கள் ஒரு மாதம் எவ்வளவு பணம் உடைகளுக்கு செலவு செய்கிறார்கள்? ஸோ அந்த டேபிளில் பார்த்தோம் அப்படின்னா உடைகளுக்கு 18% கொடுத்துருக்காங்க. 2300ல் 18% எவ்வளோன்னு பாருங்கள். 414. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 414. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு குடும்பத்தில் மாதம் ரூபாய் 6,800 சம்பாதித்தார்கள் என்றால் ஒரு வருடத்திற்கு எவ்வளவு ரூபாய் வீட்டு வாடகைக்காக கொடுப்பார்கள்? ஸோ இந்த டேபிளில் பாருங்க, ரெண்ட்டுக்கு 25% போட்டிருக்கு. ஒன் மந்த்துக்கு 1700 கொடுப்பாங்க. அப்போ 12 மந்த்ஸுக்கு ஒன் இயருக்கு 20,400 rupees தருவாங்க. Thank you for வாட்சிங்.